ஒன்டாரியோ டர்கம் பிராந்தியம் முழுவதும் ஒரு மாத கால சில்லறை திருட்டு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் 64 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மீது 155 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக டர்கம் பிராந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களில் 17 பேர் LCBO திருட்டுகளுடன் தொடர்புடையவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கிழக்கு பிரிவு சமூக மறுமொழிவு பிரிவின் தலைமையில் நவம்பர் 10 முதல் டிசம்பர் 16 வரை கடை பாதுகாப்பு முயற்சி நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். குற்ற செயல்களை தடுப்பதையும் பொது பாதுகாப்பை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு இந்த முயற்சி நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அதிக திருட்டு நடைபெறும் கடைகளில் அதிகாரிகள் அதிக கவனம் செலுத்தியுள்ளனர். சமூக பாதுகாப்பு மற்றும் காவல் மானியங்களில் இருந்து பெறப்பட்ட நிதி உதவி மூலம் இந்த முயற்சி சாத்தியமானது என போலீசார் தெரிவித்துள்ளனர்.